சரி வாங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இது என்னான்னு கேட்டிங்கன்னா, பாப்பாவை பற்றி சின்ன நிறைய பேர் வந்து கேட்டாங்க, என்னங்கக்கா மனநலம் சரியில்லையா, பேச தெரியலையா, வீடியோ தெளிவாக இருக்குன்னு தெரியல. சரி எப்படியே இருக்கட்டும், பேச தெரியலையா, எப்படிங்கக்கா என்னாச்சு அப்படின்னு சில பேர் பாசத்துலேயும் கேட்பாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவன் என்ன செஞ்ச பாவமோ அந்த குழந்தைய பிடிச்சி ஆட்டுது அப்படின்னு பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் பாவமும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. பாவம் செஞ்சால் இந்த குழந்தை எங்களுக்கு கிடைக்காது, புரியுதுங்களா? இது வந்து ஒரு தெய்வ குழந்தை, கடவுள் கொடுத்தது. கடவுள் எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டாரு. எங்களை மாதிரி சுத்தமான நல்ல மனசுக்குள்ள நல்ல ஆத்மா நல்ல இதாக இருக்க போயிட்டு எங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் சில பேர் என்ன நினைப்பாங்க, இவங்களுக்கு என்ன செஞ்சாலுங்களோ, என்ன பாவம் செஞ்சாலுங்களோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியே இருக்கட்டும், செஞ்சது மாதிரியே இருக்கட்டும். இப்போ வந்து என்ன வந்து இப்போ எதுக்கு அதை சொல்கிறேன்னா, என்னைய பிடிச்சவங்க, என் பிள்ளைய பிடிச்சவங்களுக்கு மட்டும் இந்த கருத்து கணிப்பு சொல்கிறேன். மற்ற வந்து பேசுகிறவங்க ஆயிரம் பேசுவாங்க, அவங்களுக்கு கிடையாது. என்ன பிடிச்சவங்க, அம்மா வந்து இப்படி, அக்கா வந்து இப்படி, தங்கச்சி வந்து இப்படி, என் புள்ள வந்து இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிற விஷயம் இது. பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதுக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து எல்லா பக்கமும் பார்த்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் செய்யாத ட்ரீட்மெண்ட் பூரா செஞ்சாச்சு. இனிமேல் வந்து கடவுள் எப்படி விட்டாலும் சரி, கடவுள் மேலே பாரத்தை போட்டு போயிட்டே இருப்போம். கடவுள் வந்து படைச்சார்ல, படைச்சவர் வந்து எப்படி வேணாலும் மாற்றி கொடுக்கட்டும். இதுதான் எனக்கு தெரிஞ்சதும் நான் சொல்லிட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்டா நான் செல்லு சரியில்லை, வீடியோ எடுக்க ரொம்ப லாங்கில் வீடியோ எடுக்க முடியல, லைவ் போடாதில்ல, லைவ் போட்டால் ஏதோ தப்பு தப்பாக வருதுன்னு போடாதில்ல. சரி இதோட முடிச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருங்க, நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், பாப்பாவுக்கு நல்லா வேண்டிக்குங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.